Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வருமான வரி செலுத்துவோருக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. இலங்கைக்கு ஏற்படவுள்ள பேராபத்து வெளியான அதிர்ச்சி தகவல். மேற்கு கடற்கரையில் ஒதுங்கிய மர்ம பொதி தீவிர விசாரணையில் எஸ்டிஎஃப் அதிகாரிகள். தேயிலை தொழிற்சாலையில் துயர சம்பவம், தலை சிதறி சம்பவ இடத்திலே உயிரிழந்த குடும்பஸ்தர். பாடசாலை மாணவர்களுக்கு கைபேசி தடை, அமைச்சு வெளியிட்ட அறிவிப்பு. விசேட தேவையுடையோருக்கான கொடுப்பனவு அதிகரிப்பு, வெளியான மகிழ்ச்சி தகவல். வடக்கு உட்பட பல இடங்களில் இடியுடன் கூடிய மழை, மக்களுக்கு எச்சரிக்கை. இருபத்தி நான்கு மணித்தியாலத்தில் நால்வர் விபத்தில் உயிரிழப்பு. இரண்டாயிரம் ரூபாவுக்கு ஆசைப்பட்டு சிக்கிய போதைப்பொருள் வியாபாரி. தொடர்வென விரிவான செய்திகள். மதிப்பீட்டு ஆண்டுக்கான வருமான வரிக்கு பதிவு செய்துள்ள அனைத்து நபர்களும் தமது வருமான வரி விபர திரட்டுக்களை நவம்பர் மாதம் முப்பதாம் திகதிக்கு அல்லது அதற்கு முன்னதாக இணைய வழியில் சமர்ப்பிப்பது கட்டாயமாகும் என திணைக்களம் அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மதிப்பீட்டு ஆண்டுக்கான வருமான வரி விபர திரட்டுக்களை சமர்ப்பிப்பது தொடர்பாக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் வெளியிட்ட அறிவிப்பிலேயே இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட திகதிக்கு முன்னர் வருமான வரி விபர திரட்டுக்களை சமர்ப்பிக்க தவறும் நபர்களுக்கு எதிராக இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு இருபத்தி நான்காம் இலக்க உள்நாட்டு இறைவரி சட்டத்தின் கீழ் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலதிக தகவல்களை பத்தொன்பது நாற்பத்தி நான்கு அல்லது W W W dot I R D dot government dot L K என்ற இணையதளத்தை பார்வையிடலாம் அல்லது அருகிலுள்ள உள்நாட்டு இறைவரி பிராந்திய அலுவலகத்தில் இருந்து பெற்றுக்கொள்ள முடியும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. இலங்கையில் சுனாமி முன்னெச்சரிக்கை கோபுரங்கள் செயலிழந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மையத்தின் ஆணையாளர் நாயகம் ஜெனரல் சம்பத் கொட்டுவேகொட தெரிவித்துள்ளார். இலங்கையில் சுனாமி முன்னெச்சரிக்கை தொடர்பில் கண்டறிந்து கொள்வதற்காக எழுபத்தி ஏழு கோபுரங்கள் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது.
இவை அனைத்தும் தற்பொழுது செயலிழந்துள்ளதாக கூறப்படுகிறது. இன்றைய தினம் நாடு முழுவதிலும் குறிப்பாக கரையோர மாவட்டங்களில் சுனாமி முன்னெச்சரிக்கை பயிற்சி முன்னெடுக்கப்பட உள்ளது. இது சுனாமி முன்னெச்சரிக்கை கோபுரங்கள் மூன்று ஆண்டுகளுக்கு முன்னர் செயலிழந்ததாக அவர் தெரிவித்தார். செய்மதி சமிக்ஞைகள் தொடர்பில் ஏற்பட்ட தொழில்நுட்ப பிரச்சினை காரணமாக இந்த முன்னெச்சரிக்கை கோபுரங்கள் செயலிழந்துள்ளதாக கூறப்படுகிறது. அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தினால் மட்டும் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண முடியாது என அவர் தெரிவித்துள்ளார். வெளிவிவகார அமைச்சுடன் இணைந்து சர்வதேச நிறுவனங்கள் ஊடாக இந்த தொழில்நுட்ப கோளாறை சரி செய்வதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை சுனாமி முன்னெச்சரிக்கை கோபுரங்கள் சுனாமியை கண்டறிந்து கொள்வதற்கான ஒரு முறை மட்டுமே எனவும் இவ்வாறான பதினைந்து முன்னெச்சரிக்கை முறைமைகள் காணப்படுவதாகவும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பிலி தெரிவித்துள்ளார். ஒரே முறையில் தங்கியிருக்க முடியாது எனவும் பல்வேறு முறைகள் காணப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த சுனாமி முன்னெச்சரிக்கை கோபுரங்கள் ஊடாக ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு மட்டுமே முன்னெச்சரிக்கை வழங்க முடியும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். முன்னெச்சரிக்கை கோபுரங்களை பழுது பார்ப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையின் கரையோர மாவட்டங்களான மட்டக்களப்பு, யாழ்ப்பாணம், காலி, களுத்துறை போன்ற பகுதிகளில் இன்றைய தினம் இந்த சுனாமி முன்னெச்சரிக்கை பயிற்சி முன்னெடுக்கப்படவுள்ளது. களுத்துறை தெற்கு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கட்டுக்குருந்த கடற்கரையில் இன்று காலை போதைப்பொருள் என சந்தேகிக்கப்படும் ஒரு பொதி கண்டெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த கடற்கரையில் சுமார் பத்து கிலோகிராம் எடையுள்ள ஒரு பொதியை இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளது. அதன் பின்னர் போலீஸ் சிறப்பு அதிரடிப்படையினர் வந்து மேலதிக விசாரணைக்காக பொதியை எடுத்து சென்றுள்ளனர். இந்த பொதி கடலில் மிதந்ததா அல்லது யாராவது வந்து அந்த இடத்தில் விட்டு சென்றனரா என்பது குறித்து களுத்துறை கட்டுக்குருந்த போலீஸ் சிறப்பு அதிரடிப்படையினரும் களுத்துறை தெற்கு போலீசாரும் விசாரணை நடத்தி வருவதாக கூறப்பட்டுள்ளது. தேயிலை கொழுந்து அரைத்து கொண்டு இருந்த இயந்திரத்தில் விழுந்த நபர் தலை சிதறி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இந்த சம்பவம் மஸ்கெலியா போலீஸ் பிரிவில் உள்ள மௌசாக்கலை தோட்ட தேயிலை தொழிற்சாலையில் இன்று அதிகாலை இரண்டு பத்து மணிக்கு இடம்பெற்றுள்ளது. குறித்த பகுதியைச் சேர்ந்த கிட்னன் விஜயகுமார் என்ற இரண்டு குழந்தைகளின் தந்தையை இவ்வாறு உயிரிழந்தவராவார். இதுகுறித்து மஸ்கெலியா போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி புஷ்பகுமார தெரிவிக்கையில், உயிரிழந்தவரின் சடலம் மவுசாக்கலை தோட்ட தேயிலை தொழிற்சாலையில் சம்பவம் நடந்த இடத்தில் வைக்கப்பட்டுள்ளது. திடீர் மரண விசாரணை அதிகாரி மற்றும் ஹட்டன் நீதிமன்ற நீதிபதி பார்த்த பின்னர் சடலம் டிக்கோயா கிளங்கன் ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு சட்ட வைத்திய அதிகாரி முன்னிலையில் உடற்கூற்று பரிசோதனை மேற்கொள்ளப்பட உள்ளதாக தெரிவித்தார். தேயிலை கொழுந்து அரைத்துக் கொண்டிருந்த வேளையில் குடும்பஸ்தர் உயிரிழந்த சம்பவம் குடும்பத்தினரையும் அப்பகுதியையும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. பன்னிரண்டு வயதுக்குட்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கு கைபேசி தடை செய்யும் விவகாரம் தொடர்பில் பெண்கள் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சு தன்னிலை விளக்கம் அளித்துள்ளது. இந்த நடவடிக்கை குறித்து அரசாங்கத்திற்குள் இதுவரை உத்தியோகபூர்வ கலந்துரையாடல் எதுவும் நடைபெறவில்லை என பெண்கள் மற்றும் சிறுவர் விவகார பிரதி அமைச்சர் நாமல் சுதர்சன தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், எந்தவொரு முடிவையும் எடுப்பதற்கு முன்னர் குறிப்பிடத்தக்க கலந்துரையாடல் தேவைப்படும். நாங்கள் இன்னும் எதையும் விவாதிக்கவில்லை. இது ஒரு கருத்து மட்டுமே. இதை செய்ய வேண்டுமானால் நீதியமைச்சு போன்ற பிற அமைச்சுக்களுடன் கலந்தாலோசித்து செய்யப்பட வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். சில நாடுகள் ஏற்கனவே இத்தகைய நடவடிக்கைகளை நடைமுறைப்படுத்தியுள்ளன என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் பனிரெண்டு வயதுக்குட்பட்ட பாடசாலை மாணவர்கள் கைபேசி பயன்படுத்துவதை தடுப்பதற்காக முன்மொழியப்பட்ட யோசனைகள் தற்போது ஆலோசனை மட்டத்திலேயே இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். முன்னதாக பனிரெண்டு வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் கையடக்க தொலைபேசிகளை வைத்திருப்பதையோ அல்லது பயன்படுத்துவதையோ தடுக்கும் ஒரு தடையை அரசாங்கம் அறிமுகப்படுத்துவது குறித்து பரிசீலித்து வருவதாக சிறுவர் மற்றும் பெண்கள் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. விசேட தேவைக்குட்பட்டவர்களுக்கான கொடுப்பனவை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சுகத் வசந்த டி சில்வா தெரிவித்துள்ளார். மாற்றுத்திறனாளிகளினுடைய தேவைகள் தொடர்பில் ஆராயும் நாடாளுமன்ற செயற்குழுவின் கலந்துரையாடல் கிளிநொச்சியில் நேற்று இடம்பெற்றது. இதில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போது அவர் இதனை தெரிவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டில் மாற்றுத்திறனாளிகளுக்காக இருந்த சட்ட வரைவில் புதிய திருத்தங்களை உருவாக்கி இருக்கின்றோம். அதாவது நாட்டில் எட்டு புள்ளி ஏழு பேர் இயலாமை உடையவர்களாக காணப்படுகின்றார்கள். இவர்களுடைய தேவைகள் நிறைவு செய்யப்பட வேண்டும். இவர்களுக்காக வழங்கப்படுகின்ற உதவித்தொகை கொடுப்பனவுகள் இருபதாயிரம் ரூபாவில் இருக்கின்ற கொடுப்பனவை ஐம்பதாயிரம் ரூபாவாக அதிகரிக்கப்பட உள்ளது. அத்தோடு பத்து லட்சம் பெறுமதியான வீட்டு திட்டங்களை மேலும் பத்து லட்சம் ரூபாய் அதிகரிப்பதற்கான முன்மொழிவுகளும் அதேபோல ஏனைய திட்டங்களை வழங்குவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். வடக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் பிற்பகல் இரண்டு மணிக்கு பிறகு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. மேற்கு சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களில் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்தில் நாட்டின் பல பகுதிகளில் நடந்த வீதி விபத்துகளில் இரண்டு இளைஞர்கள் உட்பட நால்வர் உயிரிழந்துள்ளனர். இந்த விபத்துக்கள் நேற்று வெல்லம்பிட்டி, கட்டுவன, கடலோர மற்றும் தங்காலை போலீஸ் பிரிவுகளில் நடந்துள்ளன. அதன்படி தொட்டலங்க அம்பத்தல வீதியில் உள்ள கித்தம் பகிவ பிரதேசத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த லொரியொன்றின் பின்புறத்தில் மோட்டார் சைக்கிள் ஒன்று மோதியதில் வெல்லம்பிட்டி பகுதியைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயது இளைஞன் உயிரிழந்துள்ளார். அதேபோல் வலஸ்முல்ல மித்தெனிய வீதியில் உள்ள திருவான பொரல்ல பிரதேசத்தில் பஸ் ஒன்றும் மோட்டார் சைக்கிள் ஒன்றும் நேருக்கு நேர் மோதியதில் கட்டுவன கிந்தகரல் தெனிய பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயது இளைஞன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கொழும்பு துறைமுக வளாகத்தில் கொள்கலன் வாகனம் ஒன்று மோட்டார் சைக்கிளுடன் மோதியதில் பிலியந்தலையைச் சேர்ந்த நாற்பத்தி ஒன்பது வயதானவர் உயிரிழந்துள்ளார். கொழும்பு வெள்ளவாய வீதியில் உள்ள மொரகெரட்டியார பிரதேசத்தில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் ஒன்றும் வீதியை கடக்க முயன்ற பாதசாரி ஒருவருடன் மோதியதில் சீனி மோதர கொஸ்வத்த பிரதேசத்தைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதான நபர் ஒருவர் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. நீண்டகாலமாக போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்ட இருபத்தி ஒன்பது வயதுடைய சந்தேக நபர் இரண்டாயிரம் ரூபாவுக்கு ஆசைப்பட்ட நிலையில் கைதாகியுள்ளார். அம்பாறை மாவட்டம் நிந்தவூர் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட புறநகர் பகுதியில் ரகசிய தகவல் ஒன்றினை அடுத்து நேற்று இந்த சந்தேக நபர் கைதானார். சந்தேக நபரை கைது செய்ய போதைப்பொருள் கொள்வனவு செய்பவர் போன்று மாறுவேடத்தில் சென்ற போலீசார் எழுபது மில்லிகிராம் போதைப் பொருளை பேரம் பேசி ரூபாய் இரண்டாயிரம் ரூபாவை கைமாற்றும் போது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். இவ்வாறு கைதானவர் இருபத்தி ஒன்பது வயது மதிக்கத்தக்க குவைட் சிட்டி நிந்தவூர் ஒன்பது பிரிவில் வசிக்கும் சந்தேக நபர் என்பதுடன் சந்தேக நபர் வசம் இருந்து ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது மில்லிகிராம் ஹெரோயின் போதைப்பொருள் மற்றும் தொள்ளாயிரம் மில்லிகிராம் ஐஸ் போதைப்பொருளுடன் ரூபாய் இருபதாயிரம் பணம், இரண்டு கைத்தொலைபேசிகள், போதைப்பொருளை அளவீடு செய்வதற்கான இலத்திரனியல் தராசு உள்ளிட்டவைகளும் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.